إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمد صلى الله عليه وآله وصحبه وبارك وسلم عليه كما تحب وترضى عدد ما تحب وترضى. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: ما الدنيا في الآخرة إلا بمثل ما يجعل أحدكم إصبعه في اليم فلينظر بما يرجع، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அம்மன் அவாலுஹு இந்த கண்ணீருடைய சிஃபாத்துகளை பற்றி சொல்லக்கூடிய நேரத்தில் தீனுடைய முக்கியமான உலமாக்கள் விளங்கப்படுத்துகிறாங்க. ஒரு மனிதன் எந்த அளவுக்கு என்று சொன்னால் அந்த பெரியார்கள் கண்ணால் வரக்கூடிய கண்ணீர், அல்லாவின் பயத்தால் வெளியே வரக்கூடிய அந்த கண்ணீர் இருக்கிறது, அந்த கண்ணீர் எடுத்து அந்த பெரியார்கள் முகத்தில் அப்படியே தேய்ச்சி கொள்வாங்களாம், கையில் அப்படியே தேய்ச்சி கொள்வாங்களாம். காரணம் என்னது? என்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்ல ஹர்ரமஹுல்லாஹு அலன்னார். எந்தெந்த இடத்துல அல்லாஹுடைய பயத்தால கண்ணீர் வெளியாகுதோ அப்படியாப்பட்ட இடத்தை நரக நெருப்பிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பான். அதற்காக வேண்டி அந்த கண்ணீர் துளிகளை முகத்துல கையில எல்லாம் தேய்ச்சி கொள்ளுவாங்களாம். எதா இருந்தாலும் பொய்யாகலாம், ஆனா என்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை பொய்யாகாது. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, இன்னொரு ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கப்படுத்தினாங்க, ஃபதக்கரல்லாஹ ஹாலியன், ஒரு மனிதன் தனிமையில் இருக்கிறாரு, தனிமையில் இருந்து அதிகமாக அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கிறாரு, அல்லாஹ்வோட சிந்தனையிலே இருக்கிறாரு, அல்லாஹ்வுடைய ஞாபகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறாரு. ஃபஃபாலத் ஐனாஹு மின் ஹஷ்யத்தில்லாஹ், அந்த மனிதனுடைய ரெண்டு கண்கள்ல இருந்தும் மலை அளவுக்கு கண்ணீர் கொட்டி கொண்டே இருக்குது அல்லாஹுடைய பயத்தால. ஃபயுசீபு இலல் அர்த், அந்த கண்ணீர் அந்த கண்கள்ல இருந்து கொட்டி கொண்டு எந்த அளவு கண்டு சொன்னால் அந்த பூமியில விழுது அந்த கண்ணீர். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லம் யுஅஸ்ஸப் அன்ஹு யௌமல் கியாமா, கியாமத்துடைய நாளையில அல்லாஹ் அந்த மனிதனை நரகத்தில இருந்து பாதுகாத்துருவான். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, பேசக்கூடிய நானாக இருந்தாலும் சரி, கேட்கக்கூடிய நீங்களாக இருந்தாலும் சரி, நாங்கள் எல்லாம் பலகீனமான அடியார்கள். ஒரு மனிதன் ஒரு நிலைமையில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறாரு, கையை தூக்கி அல்லாஹ்வுடைய பயத்தால் கண்ணீர் வடித்து துஆ கேட்கிறாரு. எங்களுடைய கண்ணீர் உட்கார்ந்த நிலைமையில் எந்த நிலைமையில் பூமியில் போயிட்டு படும், எங்களுக்கு அதை யோசிச்சாலே புத்திக்கு அப்பால் பட்ட விஷயமாக இருக்குது. உலமாக்கள் சொல்லுறாங்க, அதுக்கு ஒரு சிம்பிளான லேசியான வழி எந்த அளவு கொண்டு சொன்னால் உலமாக்கள் என்ன செய்வாங்களாம், தீனுடைய உலமாக்கள் சுஜூதில் போயிட்டு பல நிமிடங்கள் பல மிஷ நேரமாக சுஜூதில் இருந்து கண்ணீரை வர வைப்பாங்களாம். கண்ணீரை எப்படியாவது எடுத்து கண்ணீரை அழுந்து அந்த கண்களால் அழுகையை வர வைப்பாங்களாம். ஒரு மனிதன் சுஜூதில் இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த மனிதனுடைய கண்ணுக்கும் அந்த பூமிக்கும் இருக்கக்கூடிய இடப்பட்ட தூரம் 2 அல்லது 3 4 இன்ச் தான். அப்போ சுஜூதில் இருக்கக்கூடிய அந்த பொசிஷனில் கண்ணீர் லேசாக பூமிக்கு விழும். அப்படியாப்பட்ட நிலைமையில உலமாக்கள் இருந்து கண்ணீரை வர வச்சு அந்த கண்ணீர் துளி பூமியில விழுந்ததோட சந்தோஷம் அடைவாங்களாம். என்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஹதீஸ், என்ற பூமியில கண்ணீர் பட்டுட்டு என்று சொன்னால் கியாமத்துடைய நாளையில அல்லாஹ் என்னைய நரகத்திலிருந்து பாதுகாத்துருவான். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, கண்ணீருடைய முக்கியத்துவத்தை பாருங்க. எந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதனுடைய கண்களில் இருந்து வரக்கூடிய கண்ணீரை சொல்லியிருக்கிறாங்க. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, இந்த மார்க்கம் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் இந்த மார்க்கத்தில் ஒரு விஷயத்திலையும் அல்லாஹ் நடிக்குமாறு ஏவல்ல. ஒரு மனிதன் தொழுகிறதற்காக வேண்டி போறாரு, தொழக்கூடிய நேரத்தில் ஒரு மனிதனுக்கு தொழுவதை போல நடிக்க முடியாது. ஒரு மனிதன் நோன்பு பிடிக்கிறாரு, நோன்பு பிடிக்கிறத போல அவருக்கு நடிக்க முடியாது. ஒரு மனிதன் ஹஜ்ஜிக்கு உம்ராக்கு போறாரு, போறதை போல அவருக்கு நடிக்க முடியாது. இல்லை இல்லை, அவர் எப்படியாப்பட்ட நடிப்பு நடித்தாலும் அதில் ஒரு புரோசனமும் இல்லை, ஒரு பொறுமதியும் இல்லை. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு விஷயத்தில் சொன்னாங்க, ஒரு விஷயத்திலையும் அல்லாஹ் நடிப்பை இஸ்லாத்தில் கொண்டு வந்து வைக்கல, ஆனால் ஒரே ஒரு விஷயத்தில் நடிக்குமாறு அல்லாஹ் ஏவிருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உபுகு, நீங்க எல்லாம் அல்லாஹ்வோட சிந்தனையில அல்லாஹ்வை நினைச்சு நீங்க அழுவுங்க. ஃபஇல்லம் தபுகு ஃபதபாகு, உங்களுக்கு அழ வரலன்னு சொன்னா நீங்க அழக்கூடிய நேரத்துல அந்த கண்ணீர் உங்களுக்கு வெளியே வரலன்னு சொன்னா நீங்க அழுவுறத போல நடிங்க என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நண்பர்களே, இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய நேரத்துல எப்படி இந்த மார்க்கம் ஒரு மனிதனை அழக்கூடிய விடயத்தை கூட இந்த மார்க்கம் விட்டு வைக்காம சொல்லி தந்திருக்குது. அதுதான் ஹதீஸுல் குதிசில அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அம்ம நவாலுஹு தெளிவாக விளங்கப்படுத்துறான். ஹதீஸுல் குதிசில அனீனுல் முத்னிபீன் அஹப்பு இலைய மின் ஜிஜ்லில் முசப்பிஹீன். ஒரு மனிதன், ஒரு பாவி எனக்காக வேண்டி ஏங்குறான். மோன் ஆஃப் அ சின்னர், ஒரு மனிதன் எனக்காக வேண்டி ஏங்குறான், அழுவை தயாராகிறான், கண்ணீர் வருதில்லை, செஞ்ச பாவத்தின் காரணமாக கண்ணீர் வருதில்லை, அழுவுறதற்கு யோசிக்கிறான், என்னின் பக்கம் மோன் பண்றான். யா அல்லாஹ், யா அல்லாஹ், இப்படியாப்பட்ட பாவங்களை செஞ்சிட்டேனே, யா அல்லாஹ் என்னைய நீ மன்னிச்சிடுவாயாக, யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ், என்னின் பக்கம் திரும்புகிறான். இந்த மனிதனும் இன்னொரு மனிதன் இருக்கிறாரு, என்னின் பக்கம் தஸ்பீஹாத செஞ்சு கொண்டு இருக்கிறாரு. சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் திக்ர் செய்யக்கூடிய தாக்கிரை விட என்னின் பக்கம் ஒரு பாவி அழுறதற்காக வேண்டி முயற்சி செஞ்சு கொண்டு இருக்கிறானே, இவனுடைய சத்தம் அல்லாஹ்வுடைய பார்வையில் மிக சிறந்ததாக இருக்குது என்பதாக ஹதீஸில் குதிசில ரப்புல் ஆலமீன் விளங்கப்படுத்துகிறான். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எனவே இந்த ரமதானுடைய காலம் மகஃபிரத்துடைய 10ல் இருக்கிறோம். அழுகுவோம், அல்லாஹ்வின் பக்கம் திரும்புவோம், கண்ணீரை வெளியாக்குவோம். கண்ணீர் வரலையா அழுறதை போல நடிப்போம். ரப்புல் ஆலமீன் எதிர்பார்க்கிறான், நீ இப்போ வரலன்னு சொன்னா எப்ப நீ என்னின் பக்கம் வரப்போறாய்? கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நண்பர்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலம் மிக குறுகிய கால வாழ்க்கையாக இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னதை போல, இதா ஜாஅனி லைலுன் ஃபகபில்துஹு, நீ இரவுடைய நேரத்தில் என்னின் பக்கம் வாரியா, உன்னைய நான் கபூல் செஞ்சு கொள்றேன். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். இந்த ரமதானுடைய காலம் முதலாவது ரஹ்மத்துடைய 10, ரஹ்மத்தை அடைஞ்சோமா இல்லையா, கபூலியத் கிடைச்சிச்சா யாருக்கும் தெரியா. இப்ப மகஃபிரத்துடைய 10, இந்த 10லேயாவது உலகத்தில் ஏதோ ஒரு முறையில் ஒரு வருடங்களாக உலகத்தில் வாழ்ந்துட்டோம். போன ரமதான்ல இந்த ரமதான் மட்டும் அந்த ஒரு வருட எப்பில் எத்தனையோ ஏதோ ஒரு விதத்தில் உலகத்தில் வாழ்ந்துட்டு போயிட்டுட்டோம். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த ரமதான்லையாவது அந்த பாவ மன்னிப்பு எங்களுக்கு கிடைக்கலன்னு சொன்னால் உலகத்தில் நஷ்டவாளியாக மாறிடுவோம். அதுதான் குர்ஆன்ல தெளிவாக அல்லாஹ் சொல்லுறான், நீங்க என்னுடைய பாவ மன்னிப்பை பெற்றுட்டீங்க என்று சொன்னால், நான் சொல்லக்கூடிய வாழ்க்கையை உலகத்தில் வாழ்ந்துட்டீங்கன்னு சொன்னால், ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா, உலகத்தில் வாழக்கூடிய இந்த குறுகிய கால வாழ்க்கையும் மிருதுவான வாழ்க்கையாக உங்களுக்கு ஆக்கி தருவோம். நாளைக்கு மௌத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய வாழ்க்கையும் சிறந்த வாழ்க்கை. வல் ஆஹிரத்து கைரு வ அப்கா, அந்த ஆகிரத்துடைய வாழ்க்கை, அந்த சிறந்த வாழ்க்கையை ஒழுங்கான முறையில் உங்களுக்கு நாங்கள் ஆக்கி தருவோம். நீங்கள் எங்களின் பக்கம் வரல, என்ன மகஃபிரத்தை நீங்கள் தேடல, ரஹ்மத்தை அடையல, இத்துக்கும் மினன் நாரிலிருந்து நீங்கள் நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடல, மன இச்சப்படி உலகத்தில் வாழ்ந்துட்டீங்க என்று சொன்னால் அதையும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுறான். மஈஷத்தன் தங்கா, உலகத்தில் வாழக்கூடிய இந்த குறுகிய கால வாழ்க்கையை கஷ்டமான வாழ்க்கையாகவும் கடினமான வாழ்க்கையாகவும் ஆக்குவோம். இந்த வாழ்க்கையை மாத்திரமல்ல, நாளைக்கு மௌத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய வாழ்க்கையையும் மிக மோசமான நிலைமையில ஆக்கி வைப்போம். எனவே ரப்புல் ஆலமீன் எங்கள் அனைவரையும் உலகத்தில் வாழக்கூடிய வாழ்க்கையை நிம்மதியான முறையில் சந்தோஷமான முறையில் வாழக்கூடிய வாழ்க்கையாக ஆக்கி வைப்பானாக. மௌத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய வாழ்க்கை நிரந்தரமான வாழ்க்கையில் எந்த முறையில் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு இருப்பாங்களோ அப்படியாப்பட்ட கூட்டத்தில் எங்கள் அனைவரும் சேர்த்தல்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.